அமர் கலை உலக ஜாம்பவன்களுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம் இளத்தை பற்றி முழுசாக தெரிந்த முன்னோடிகள் இங்கே இருக்கிறாங்க அதுக்குள்ளே நான் போகல இந்த தீப்பந்தம் அப்படிங்கிற படத்தில் கூடிய என்னை பாதித்த ஒரு நடிகனாக ரெண்டு மூணு பதிவுள்ள பட்டு நான் பண்ணிக்கிறேன் தீப்பிடிக்க தீப்பிடிக்க மொத்தம் குடுரா என்ற பாடல் வரிகளுக்கு மத்தியில் ஒரு தீப்பந்தம் ஏந்தி தீர்வு கேட்டு வந்திருக்கிறது என்று சொல்லலாம் இதனுடைய பஸ் ஸ்டாப்பில் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது நாங்கள் சினிமா வாய்ப்பு தேடி நாலஞ்சு பேர் தங்கியிருக்கும்போது அந்த நாலஞ்சு பேருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் ஒவ்வொரு கேரக்டராக இருப்பாங்களே அந்த மாதிரி நான் அனுபவித்தேன் அந்த சீன்ஸ்லாம் எனக்கு அப்படி தான் பட்டது அதுக்கப்புறம் அவர் அந்த கணத்துக்கள் விழுந்ததுக்கப்புறம் இவரை யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு பார்க்கும்போது பல வகையில் சந்தேகம் ஏற்படும் போது அந்த வித்தலையை ரெண்டாக கிழிக்கும்போது ஒரு குளோசப் ஷாட் வரும் அங்கேயே தீர்மானித்தேன் இந்த கொலையை இவர் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அதுக்கப்புறம் கூட அவர் வந்து முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட முடின்னு தான் எனக்கு ஞாபகம் வருது முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட எனக்கு அந்த ரெண்டாக கழிக்கும்போது ஒரு குளோசப் ஷாட் ஷார்ட் தேவையில்லாமல் ஏன் அங்கே ஒரு குளோசப் ஷாட் வந்தது ஒரு ரைட் இந்த இவருக்கும் அந்த கொலைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தோணுச்சு பட் கல்வியை கல்வியை பற்றி நிறையா சொல்லிச்சு கல்வி எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஈழத்தில் ஏற்பட்ட இழப்புகளையும் பாதிப்புகளையும் அணித்தரமாக இதில் நிறைய சொல்லியிருக்கு இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எனக்கு இதுக்கு முன்னாடி அறிமுகம் இல்லை ஆனால் படம் பார்க்கும்போது மனதுக்கு நெருக்கமாகவே எல்லோரும் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா நான் தினசரி ஒரு ரெண்டு மூணு இலங்கை சார்ந்த நண்பர்கள் ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது அது கூட இந்த கடலை மிட்டாய்க்கு சில வசனங்களுக்கு எங்களுக்கு அர்த்தம் தெரியாமல் இருக்கலாம் அந்த கடலை மிட்டாய்க்கு என்னவோ சொன்னாங்களோ இதுக்கு என்ன இது என்னவாக இருக்கும் அல்வாடுறாங்க ஏதோ பேர் சொன்னாங்களோ என்னென்ன அந்த கடலை மிட்டாயை காமிச்சு இது கொடுக்கும்போது தான் ஓ கடலை மிட்டாய்க்கு தான் இப்படி ஒரு பேர் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் வந்து பேன் இண்டியா அளவில் பல குத்துப்பாட்டல்கள் இல்லை ரத்தம் செஞ்சலை ஏகப்பட்ட பொருட்செலவு சேதம் இல்லை அப்படி இருந்தாலும் அங்கங்கே அவர்கள் நினைத்ததை பதிவு செய்துக்காங்க ஏன்னா எங்கள் மேனேஜர் பிஆர் ரோட் சாரோட கூட கேட்டேன் சார் இது ஸ்ரீலங்கா படம் ஸ்ரீலங்காவில் போதா இல்லை இங்கே போதா அப்படின்னு கேட்டேன் எனக்கு இதுவரைக்கும் கூட தெரியாது ஸ்ரீலங்கா மக்கள் ஸ்ரீலங்காவுக்களே படம் எடுத்து அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க அங்கேயும் தமிழ் மாதிரி அங்கே ஒரு குரூப் இருக்குது ஒரு ஒரு என்னது தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்கிறதே எனக்கு இப்போ சார்த்தை தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதுவும் சார் பேசும்போது இது மூணாவது படம் அப்படின்னு சொன்னாங்க உண்மையிலேயே அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஏன்னா இப்படி படைப்புகள் நிறையா வரணும் வெற்றி பெறணும் வெற்றி பெறணும் இது ஒவ்வொரு ஃப்ரேமும் பிரித்து பிரித்து பேசக்கூடிய பல தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்கிறாங்க அவர்களுக்கெல்லாம் வழிவிட்டு இப்படி ஒரு அருமையான படத்தை பார்ப்பதற்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த மாதிரி படிப்புகள் நிறைய வர வேண்டும் என்று வாழ்த்து விடுவேன் நன்றி வணக்கம் மனமாக இந்த தொழில்நுட்ப கலைஞர்களை துளர் ராசி அழகப்பனும் அஜயன் பாலாவும் பேசியதை நான் வழிமுறுகிறேன் உள்ளன்போடு நாங்கள் ஈழத்தை சார்ந்த நண்பர்கள் எழுத்தாளர்களை பார்க்கும் போதெல்லாம் ஒன்றை சொல்வது வழக்கம் தம்பிகளே இயக்கம் விட்ட இடத்தை இலக்கியம் தொடர வேண்டும் கலை தொடர வேண்டும் அரசியலை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்ப்பதில் ஏதோ ஒரு தவறு நிகழ்ந்து விட்டது கலையும் இலக்கியமும் அதை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டே இருப்போம் மருது சரணங்கள்தான் அதை இந்த யுத்தம் நடந்தபோது பதினைந்து வயது இருந்த தம்பிகள் அதை செய்திருக்கிறார்கள் அனைவருக்கும் உங்கள் சார்பாக வாழ்த்துக்கள் தீப்பந்தம் என்றவுடன் நான் ஏதோ ஒரு ஒரு போர்க்கள காட்சிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கும் என்று நான் நினைத்தேன் அதற்கு மாறாக ஒரு வேறொரு தளத்தில் இந்த கதையை யோசித்திருக்கிறார்கள் வன்முறை என்பது அறிவுசார் தளத்தில் நிகழ்த்தப்படுகிற வன்முறை அதாவது கல்வி தரப்படுத்துதல் நூலகத்தை எரித்தல் என்கிற ஒரு ஆவணத்தை மிக அழகான கதையாக்கியிருக்கிறார்கள் இந்த தொடக்கம் இன்னும் நல்ல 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 திரைப்படங்களை உலக அரங்கில் எடுத்துச் சொல்லக்கூடிய படங்களாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் நம்புகிறேன் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன் தம்பிகளே அதாவது இந்த கதையை சொல்லும்போது நம்ம பேசும்போது கூட ரொம்ப வீரமாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் இல்லை சோகமாகவும் பேசுகிறோம் அப்படி ஒரு கதையை அவர்கள் சொல்லியிருக்கலாம் ஆனால் அப்படியெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை உணர்ச்சி பூர்வமாக சொல்லவே இல்லை மிக பகடியாக எல்லலாக சொல்கிறார்கள் அது ஒரு வசனம் வரும் அடுத்தவன் வசரம் பிடுங்கி தான் நம்ம வாழணுன்னா அப்படியே வாழ்ந்துட்டு போகிறோம் அப்படின்னு வரும் அங்கே பிடுங்க போகிற மசூர் ஒருத்தர் வந்து என்ன மாதிரி ஒருத்தர் இருக்காரு அதற்குள்ளே இருக்கிற அரசியல் மிகவும் நுட்பமானது அதை சொல்வதற்கு நேரமில்லை நான் எழுதுகிறேன் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன் இந்த படத்தில் ஒரு வசனம் வருகிறது நாங்கள் நல்ல விஷயத்தை செய்யும் போதெல்லாம் எங்களை சுற்றி ஏதோ பிசாசுகள் வந்து வந்து அதை கெடுத்து விடுகின்றன என்று சொல்கிறார் இந்த ஒரு வரிக்குள் இருக்கிற ஒரு நூற்றாண்டின் வரலாறு மிகப்பெரியது இதுதான் கலை செய்யக்கூடியது தோழர்களே நண்பர்களே தம்பிகளே இங்கும் நாங்கள் ஏதாவது நல்ல விஷயத்தை செய்ய நினைக்கும் போதெல்லாம் ஒரு பிசாசு கூட்டம் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக தடுத்து கொண்டே இருக்கிறது இப்போதும் செய்கிறது இங்கே அறிவு சார் தளத்தில் நிகழ்த்தியிருக்கிறது கௌதமன் தொட்டு சென்றார் இங்கே கல்வித்துறையில் எப்படி நிகழ்த்தப்படுகிறது என்று நீங்கள் எடுத்திருக்கிற படம் கலை ஒரு வரலாற்றை ஒரு காலத்தை எப்படி ஆவணமாக்க வேண்டும் என்பதற்கான எங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் தொடருங்கள் வாழ்த்துக்கள் நன்றி வந்திருக்கும் அனைவர்களுக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி தோழர்களுக்கும் இன்டர்நெட் இணையவர்களுக்கும் என்ன சொன்னீங்க நன்றி அனைவருக்கும் வணக்கம் தீப்பந்தம் அது வந்து நான் நினச்சி வந்தது என்னென்னா ஒரு அடித்தடியாக இருக்கும் விட்டு குத்தாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன் வரும்போது அப்புறம் இதை பார்க்கும்போது பார்த்தா இருந்து என்ன தெரியுதுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் டைரக்டர் தயாரிப்பாளருக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு சமாதானமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுன மாதிரி தோணுது எனக்கு உண்மை தானே இல்லை சமாதானம் வேண்டாம் ஓகே ஏன்னா நான் இப்போ வரும்போது தான் ஒரு புக்கு படித்தேன் ஏலத்தை பற்றி ஒரு எட்நூறுரூவாய்க்கு ஒரு புக்கு வாங்கியிருந்தேன் அப்பவும் வாங்கினேன் இப்போ படித்து பார்த்தேன் அப்போ நம்ம தமிழர்கள் என்னென்ன கொடுமைப்படுத்தி சாவ செத்தாங்க அப்படிங்கும்போது அது படிக்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு இப்போ கௌதம் சார் மிக அற்புதமாக பேசுனாங்க இப்போ நமக்கு அளவு பேச தெரியலன்னா கூட என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஜப்பானில் கொண்டு போட்ட அணு கொண்டு போட்டாங்க ஒரு பொண்ணு வந்து துணியை கழட்டி போட்டு நிர்வாணமாக ஓடிச்சு அதோடு அந்த சண்டையை உலக நாடுகள் நிறுத்திச்சு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இலங்கையில் நடந்த சண்டையை பார்த்திங்கன்னா உலகம் வந்து அத்தனையும் வந்து இலங்கை தமிழர்களுக்கு வந்து பாதுகாப்பாக நின்றுருக்கணும் நிற்கலை அப்போ உலகம் இல்லை அவங்க வந்து எதுக்காகவும் ஆசைப்பட்றாங்க இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடக்குது இஸ்ரேலுக்கும் கசா காசாவா அங்கே சண்டை நடக்குது போட்டுக்கிட்டே இருக்கானுங்க குண்டை எல்லாம் நல்லா இருக்கானுங்க அந்த மக்கள் தான் செத்துக்கிட்டு இருக்காங்க வேணாம் அதிபர் யாராவது செத்துருக்காங்களா யாரும் சாகலை சாகிறதுலாம் மக்கள் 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 தான் அவ்வளோதான் அவங்க சாப்பாடு கையாந்ததை பார்க்கும்போது நமக்கு கண்ணீர் வருது ஏன்னா அந்த டைமில் நம்ம உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா அது வந்து தாங்கவே முடியல என்னடா பண்ண முடியும் ஒருவேளை நம்ம கடவுளாக இருந்தால் எல்லாத்தையும் அப்படி சவிச்சிடலாமா அப்படின்லாம் நினைக்க வேண்டியிருக்கு எனக்கு வந்து நான் சண்டை மாஸ்டர் தான் ஆனால் உலகம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் ஏன்னா யாருமே கஷ்டப்பட்டு வாழக்கூடாது ஏன்னா ஒரு நூறு வயசு நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் வாழும் அப்படின்னு நம்ம சித்தர்கள்லாம் சொல்கிறாங்க அப்படி பார்க்கும்போது அதில் வந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் படிப்பு அதுக்கு போயிடும் அப்புறம் ஒரு இருபது வருஷம் கல்யாணம் பண்ணி குழந்த பிறகு அதுக்கு போயிடும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் தூக்கத்தில் போயிடும் அப்புறம் இந்த சண்டை அதுக்கு அது சரியாக குடும்ப சண்டை அந்த சண்டை நண்பர்களுக்கு சண்டை துரோகிகள் சண்டை அப்படி சரியாக போயிடும் வாழ்கிறது நாற்பது வருஷம்தான் அந்த நாற்பது வருஷத்துக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய இது நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் இருந்தாலும் உங்களை வந்து உங்கள் படைப்புக்கு வந்து உண்மையிலே ஒரு கை தட்டலாமா அவங்க படைப்புக்காக கை தட்டலாம் ஏன்னால் வந்து அற்புதமாக வந்து படைச்சிருக்காங்க அதை கொண்டு தமிழ்நாட்டுக்கில் வந்து காமிக்கணும்னு நினச்சிருக்கேன் அதுதான் பெரிய விஷயம் நானும் இலங்கைக்கு ஒரு நாலஞ்சு படம் ஷூட்டிங் போயிருக்கேன் அப்போ வந்து நம்ம தமிழர்கள்லாம் எப்படி பார்ப்பாங்கிறது நமக்கு தெரியும் அந்த இதெல்லாம் நான் பார்த்துட்டு ஏன்னா ஒரு நான் கையிலே வில்லு மாதிரி ஒன்று விடுவேன் இங்கே வரைக்கும் அங்கே வரைக்கும் போய் நிற்கும் என்ன கிண்டல் பண்ணான் அந்த ஃபைட்டர்ஸ் அங்கே இருக்க ஃபைட்டர்ஸ் அது எப்படி விடுவோம் அப்படின்னா சரி கரெக்டாக நெத்தியில் விடுறேன்னு கரெக்டாக நெத்தில் அடித்தேன் அவனுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு அப்புறம்னா தமிழர்கள் என்ன சும்மா இருக்கமா அப்படின்னு நினச்சேன் ஏன்னா இன்றைக்கி வந்து இவங்க சொன்னது பார்த்திங்கன்னா நிறையா அது ம மருத்துவமாக இருக்கட்டும் இல்லை ஏதோ ஒரு நிறையா விஷயத்த எடுத்து எரிச்சிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டிலே வந்து வெளிநாட்டுக்காரன் வரமே எல்லாம் தூக்கிட்டு போயிட்டான் கோயில் கையில் நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில் அங்கங்கே மறைச்சி வச்சது தான் இப்போ நம்ம எடுத்து படித்து ஓரளவு மருத்துவம் இருக்கும் உலகம்லாம் கொரோனா வரும்போது நம்மளை காப்பாற்றுனது வெறும் கபசுரக்குடி குடிநீர் அப்போ நம்ம சித்தர்கள் எவ்வளோ கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி அற்புதமான சில விஷயங்களை எவ்வளோ பாதுகாக்கணும்னு நினச்சி தான் கொடு கொ கொளுத்துட்டானுங்க அந்த துரோகிகள் அதைத்தான் நீங்கள் சொல்ல வரீங்க அதுதான் உண்மையாக இருக்கும் ஏன்னா தமிழர்களோட வாழ்க்கை வரலாறு அழிச்சிக்கிட்டே இருக்காங்க இப்போ கௌதம் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பாருங்களேன் இப்போ முன்னாடி நான் பஸ்ஸு பார்ப்பேன் பஸ்ஸு பார்க்கும்போது தமிழை தமிழ்நாடு மாநகர பஸ்ஸுன்னு இருக்கும் இப்போ மாநகர பஸ் போடுறதுக்கு தமிழ்நாடை காணும் சென்னையில் தமிழ்நாட்டில் ஏன்னா புரியல எனக்கே ஏன் அப்படின்னு தெரில இங்கேயும் ஒரு போராட்டம் போடணுமா என்ன அப்படிங்கிறது எனக்கும் புரியல ஏன்னா தமிழ்நாடு இப்போ கேரளா போனால் அவங்க கேரளா போட்டிருக்காங்க கர்நாடகா போனால் கர்நாடகா தெலுங்கு தேசம் போனால் தெலுங்கு தேசம் பாம்பே போனால் மகா மகாராஷ்டிரா எந்த ராஜஸ்தான் எல்லா ஊர்லேயும் அந்த ஊர் போட்டு தான் போடுறாங்க இப்போ நம்ம ஊரில் மட்டும் தமிழ்நாடு எடுத்துட்டாங்க ஏனையே தெரில யாரும் கேட்கலை ஏன்னா கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி ஒருத்தர் வந்து தெலுங்கில் போய் தமிழ்நாட்டு எம்பி தெலுங்கில் போய் இப்போ உறுதிமொழி எடுத்துக்கிறாரு தமிழர் அவர் நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவார் அதை ஓட்டு போடும்போது நம்ம தமிழர்களாக பார்த்து தான் போடணும் காசு ஒரு பார்க்குறதுக்கு இது வந்து பத்திரிக்கையில் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாருக்கும் ஏன்னா தமிழ்நாட்டை வந்து இப்படி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது எனக்கே புரியல எனக்கே வருத்தமாக தான் இருக்குது ஏன்னா இலங்கை இந்த படத்தை பார்க்கமே எனக்கு டக்குன்னு அதான் தோணுச்சு என்ன மாநகர பேருந்து போட்டுக்கு தமிழ்நாடு மாநகர தமிழ்நாடு இது தானே போட்டிருப்பாங்க தமிழ்நாடு ஏன் எடுத்துட்டாங்க அப்படிங்குமே எனக்கு வருத்தமாக இருந்துச்சு அதே மாதிரி தான் இலங்கையில் வந்து எடுத்துருக்காங்க போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது மனசு வருத்தமாக இருக்குது அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தால் இதை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ணி ஏதோ நல்ல வேலை அங்கே நல்லா போய்கிட்டு இருக்கு நாங்கள் அது வரைக்கும் சந்தோஷம் சரி இதை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து திருப்பியும் சண்டை போடணுமா அப்படின்னு கேட்கும்போது ராஜதந்திரமாக ராஜதந்திரமா என்ன பண்ணணுன்னு தான் பார்க்கணும் ஏன்னா சண்டை போட்டு ஒன்றுமே ஆயுதம் இல்லாமல் ஏன்னா அவன் வச்சு அணு கொண்டு வச்சிருக்கான் நம்மகிட்ட துப்பாக்கி கூட இல்லை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டான்னா கையில் அடிச்சுக்கலாம் அவன் கத்தி வச்சா நம்ம கத்தி எடுக்கலாம் அவன் துப்பாக்கி எடுத்தா துப்பாக்கி எடுக்கணும் அவன் வந்து ராக்கெட்லேருந்து குண்டு போட்டானா நம்மக்கிட்ட அந்த குண்டு போட்டால் மட்டும்தான் நம்மளும் போர் பண்ண முடியும் இல்லை அவன் வந்து நம்ம கையை கூட்டிகிட்டு எப்படி போர் பண்ண முடியும் அப்போ அதுக்கெல்லாம் நம்ம தயாரான தான் திருப்பி ஒரு போராட்டம் பண்ண முடியும் முடியாது இப்போ போய் கண்ணை கட்டிட்டு ட்ரெயின் வருது நான் கண்ணை ட்ரெயினை நம்ம என்ன இவரா தெலுங்கு நடிகர் இவ்வளே ஆ பாலகிருஷ்ணனா ட்ரெயின் அப்படி முறுத்துருக்கு அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணோம் நம்ம போர் பண்ணுறதை விட இனிமை இந்த தமிழனை எப்படி வாழ வைக்கணும் இந்த தமிழன் உள்ளக்கம் முழுவதும் தலை நிவர் எப்படி வாழணுங்கிறது தான் நீங்கள் எல்லாமே சிந்திக்கணும் என்னோடய வேண்டுகோளும் அதுதான் ஏன்னா தலை நம்ம வந்து போராடிக்கிட்டு யாரோ இருபது இருபதுக்கு டுவெண்ட்டி கீட்ஸா அது மாதிரி விட்டு மாட்டி விட்டு சண்டை போடுங்கடா அப்படின்னு விடக்கூடாது ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு சீனில் உப்பே இல்லை சாப்பாடு அதுதான் கஞ்சி கொடுக்குறாங்க அந்த கஞ்சி குடிக்கிறது தான் ஒரு ஓப்பனிங் சீனு அப்புறம் எல்லாம் பாருங்கள் குண்டை போட்டு எதோ அந்த இதை கண்டுபிடிக்கணும் அவனை இல்லாமல் ஆக்கணும்னு பார்க்குறான் யார் கூட இருக்க துரோகி தான் கூட நண்பர் மாதிரி டெய்லி வந்து உட்காந்து பேசுகிறதான் போட்டு விட்டு அவன் தான் பண்ணுறான் கடைசியில் அதானே அதே நண்பன் நண்பனில் நண்பனே வச்சுருந்து பார்த்தா அவன் வந்து அது மாதிரி அவன் தான் போடுறான் அதனால் நம்ம வந்து பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணுங்கிறது நான்லாம் கூட பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடாமல் நிறைய மாட்டியிருக்கேன் அதனால நம்ம இனிமேல் இருக்கிறவங்க பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போட்டு எல்லோரும் எப்படி எங்கெங்கே வைக்கணுமோ அதை வைக்கணும் இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் எம்ஜிஆர் நகர் பார்த்திங்கனாக்கா காலையில் அப்படியே ஒரு மூன்றரை மணிக்கு அழிஞ்சி வந்தால் எல்லாம் ஹிந்திக்காரவங்களாம் போகிறாங்க இப்போ பத்து மணிக்கு போனால் எல்லாம் ஹிந்திக்காரவங்களாக தான் போகிறாங்க தமிழர் ஆலை காணும் எங்கே இருக்காங்கன்னு தெரில எல்லாம் சாராயம் பார்த்திங்கன்னா ஆறு வயசு போன கற்பளிச்சிட்டான் மூணு வயசு போன கற்பளிச்சுட்டாங்களாம் தண்ணி அடிக்கிறதுனால அவன் மூளை கெட்டு போச்சு அவனுக்கு குழந்தை எது கோ அம்மா எது ஒரு தெய்வம் எதுன்னு கூட தெரியாமல் கற்பழிச்சிட்டான் டெய்லி பார்த்தீங்கன்னா நியூஸ் பார்த்தா பிரேக்கிங் நியூஸ் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கமோ சாராயம் குடிக்கிறது மட்டும்தான் இந்த அத்தனை பேரும் கெடுதல் அப்படின்னு நினைக்கிறோம் அந்த சாராயத்தை கொடுக்குறத விட்டு தொலைங்களேன் இந்த அரசாவது வந்து சாராயம் காய்க்கறதாகிச்சு சாராயம் தயார் பண்ணுறதா காய்க்கிறது இல்லையோ அதை விடுங்களேன் வரி போடுங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த எக்ஸ்ட்ரா வரி போடுங்க இந்த அரசு நடத்துறதுக்கு உங்களுக்கு வந்து காசு இல்லை அப்போ என்ன பண்ணோம் வரி தான் இப்போ போட்டுக்கலாம் கரண்ட்டு பில் ஏறி இருக்குது வீட்டு வரி ஏறி இருக்குது அது மாதிரி நடந்தால் வரி உட்காந்தா வரின்னு போடுங்க போட்டுட்டு இந்த சாராய கடை ஒழிங்க ஏன்னா மக்கள் நல்லா இருக்கணும் ஆ கஞ்சா கஞ்சா அப்படின்னு இல்லை நிறையா சாராயம் தான் குடிச்சி ரோட்டில் டான்ஸ்லாம் ஆடுறாங்க பஸ்ஸை அப்படி நெறிக்கிறாங்க அந்த பாலாயா படம் பார்த்த மணி பஸ்ஸை நிறுத்துறான் போய் தண்ணி அடிச்சு இப்போ நானே நினைப்பேன் இவன் காரை அப்படி நிறுத்துறேன்னா காரை ஏற்றணும் நினைப்பேன் மேலே ஏற்றணும்னு தான் நினைப்பேன் தனிப்பிலும் தண்ணி அடிச்சானா அப்படி தோணுது ஏன்னா அதனால் அதெல்லாம் மற மறந்துடணும் நீங்கள் தான் போராடணும் தான் போராடணும் ஆமாம் ஆ நீங்கள் தான் போராடணும் நாங்கள் உங்கள் கூட நிற்போம் இல்லை நாங்கள் போராடணும் நீங்கள் எங்கள் கூட நல்லங்க இல்லைங்க எல்லாமே சொல்கிறேன் அதான் நீங்கள் தான் நீங்கள் தான் சொல்கிறீங்க கஞ்சா அப்படின்னு சொல்கிறீங்களா ஓகே இலங்கை மேட்டருக்கு வருவோம் இலங்கை வந்து தமிழர்களே இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்கல்ல புரட்சி தலைவர் தானே தெரியுமா நாங்க தான் இருந்தேன் அதே மாதிரி நீங்க வந்து இங்கேயும் அந்த மாதிரி இருக்கு தமிழர்களை எங்கேயுமே அழிச்சிடக்கூடாது தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன் தமிழருக்கு தமிழர்கள் ஒத்துழைப்பாக இருங்க அப்போதான் நம்ம நாடு நல்லா இருக்கும் எல்லாமே சந்தோஷமா இருக்கும் இல்லை எங்க நடந்தாலும் சரி சண்டை தான் இருக்கு நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் டெய்லி பார்க்குறோம் சண்டை சாப்பிடும்போது பார்க்கும்போது கண்ணு கலங்குது ரத்த கண்ணீராக வெடிக்கிறோம் அது மாதிரி சமாதானமாக இருக்கணும் உலகம் புள்ள அப்படின்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் இறைவன் எல்லோரும் படைச்சது பத்து மாதத்துல எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும்னு நினச்சி இந்த விழா ரொம்ப சிறப்பாக அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க அவங்களுக்கு நான் மீண்டும் ஒரு பாராட்டுதல் சொல்லிவிட்டு நீங்கள் பணம் போட்டுக்கி அந்த பணத்தை நிறையா எடுத்து உங்கள் குடும்பத்தையும் மற்ற மக்களையும் காப்பாற்ற உங்களுக்கு நாங்களும் தமிழர்களாக துணை நிற்பன்னு சொல்லிக்கொண்டு எப்பவும் சொல்கிற மாதிரி உலகத்திலேயே மூத்த என் தாய்மொழி தமிழ்மொழி அந்த தமிழ் வாழ்க வெல்க தமிழன் வென்றே தீர்வான் நன்றி ஜெயஹிந்த்